அப்படியே முன்னாடி வாங்கம்மா தாயே.
ஆத்தா பிறந்த இடம்
ஹால் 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 ஹால்ல சார் பேசு சார் பேசு
அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஹால். எங்க ஆத்தா பிறந்த இடம்,
ஓடி வா தாயே.
எங்க ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம்மா. சார் சொன்னேன் அண்ணே, சார் சார் ஹால் ஹால் வாசாமி, இந்த கரகை யாரு கொடுத்து வச்சிருக்க, ஓடி வா.
தங்க நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
எங்க தாய் பிறந்த இடம்,
தாயே
எங்க தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடம் ஒசந்த நல்ல மலையாளம்மா.
ஓடுவா. உத்தமி பிறந்த இடம்,
வாசாமி ஓடி வா, ஓடி வா
உத்தமி பிறந்த இடம்
தாயே.
வசந்த நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
எங்க உத்தமி பிறந்த இடம்,
தாயே அன்னை உமையவளே ஓடோடி வாமா.
எங்க உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம் அந்த உசந்த நல்ல மலையாளம்மா.
ஓடி ஆங்கார கோபத்தோடு
தாயே வாசாமி ஓடி வா, ஓடி வா
தாயே
வாசாமி ஓடி வா வாசாமி.
ஓ ஆபரண பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
ஆத்தமோ ஆட கொடியிலடி, ஆத்தாவோ ஆட கொடியிலடி, ஆட கொடியிலடி, என் தாயவோ செல்லனகே பட்டணம்மா.
தாயே பவுனு குறையலடி தாயே பவுனு குறையலடி ஓ ஆபரண பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
தாயே தாயணி வேப்பில காரியம்மா, என் தாயணி வேப்பிலை காரியம்மா, வேப்பிலை காரியம்மா, என் தாயவளை நீ விளையாடும் கொஞ்ச நேரம்.
ஓட்டுவா. கையெழுத்து கும்பிடு சாமி, கையெழுத்து கும்பிடுங்க. சோரா கையை கும்பிடுங்க. தாயே நாட்டாமல எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி.
தாயே நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கோயில் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
நத்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஓடி வர வேணுமாடி மகமாயி.
நத்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே எழுந்து வரும் நேரமம்மா நேரமம்மா.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயை அடிவர வேணுமாடி மகமாயி.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
ஓடிவ தாயே இருமாடி உன்மனதி உன்மனதி தாயை இந்த நேரம் இழகலையோ மகமாயி.
தள்ளாடி உண்மானது உண்மானது தாயே கரையிலே எல்லளவு எல்லளவு.
இல்லாது உன்மனதி உன்மனதி தாயை இந்த நேரம்
தாயே
தாயே
கரையலையோ மகமாயி.
உன்னையொரு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட முத்தும் மாறி முத்தும் மாறி.
தாயே தாயே மகமாய் ஓடி வா ஓடி வா.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஓடி வர வேணுமாறி மகமாயி.
வாசாமி வாசாமி ஓடி வா ஓடி வா. புன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
ஏய் கண்ணையூர் எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட முத்து மாறி ஓடி மாமாம்.
தாயே ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
எல்லையிலே எல்லை விட்டு தாயே ஓடி வாமா ஓடி வாமா.
ஏய் கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயை குடிகொண்டு காப்பவளே ஓடிவாடி.
வாசாமி வாசாமி
தாயே கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக மாரியம்மா மாரியம்மா.
அம்மையாக தாயே பப்போல ஓடி வாமா ஓடி வாமா.
திருப்பதி எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஓடி வர வேணுமாறி மகமாயி.
வாசாமி ஓடி வா ஓடி வா ஓடி வா தாயே.
எல்லை விட்டு தாயே ஓடி வாமா ஓடி வாமா.
வாசாமி வாசாமி.
அஞ்சு தலை நாகம் போலே நகம் போலே தாயை அடிவர வேணுமாறி மகமாயி.
தாயே போலே நகம் போலே தாயே அடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
பத்து தலை நாகம் போலே நகம் போலே தாயை அத்தி வர வேணுமாறி மகமாயி.
தாயே பத்து தலை நகம் போலே நகம் போலே பணிந்து வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
ஆ ஏ ஏ தாயே
எல்லாரி உன்மனதி உன்மனதி தாயை இந்த நேர கரையலையோ மகமாயி.
பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேணும் அடி மகமாயி.
மைத்தூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஓடி வர வேணுமாறி மகமாயி.
சமயபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே சங்கரிய ஓடி வாமா மகமாயி.
ஏய் கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட முத்தும் மாறி ஓடிவாமாம்.
வாசாமி
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே சமயபுர மாரியம்மா ஓடி வாமா.
ஏய் தாய்ந்தா சமயபுரம் சமயபுரம் தாயை சாதித்தா கண்ணபுரம் கண்ணபுரம்.
பொறுமை சாமி பொறுமை பொறுமை. வாசாமி
கண்ண போறோம் கண்ண போறோம் தாயே சாய்தல கண்ண போறோம் கண்ண போறோம்.
நாங்க என்னதான் படிச்சாலும் சாமி.
தாயே உன் மகன் இந்த கருப்பசாமி சின்ன கருப்பனும் பெரிய கருப்பனும் அம்மா வர வேண்டும் வர வேண்டும் என்று உன்னை மனதார உருகி அழைக்கிறோமே தாயே.
ஆமா ஆமா.
சமயபுரத்தாலே அன்னை உமையவளை ஆயிரம் கண்ணுடையார் ஆதிவர சக்தி.
அந்த ஆயிரம் கண்ணுல ஒரு கண்ணை திறந்து பார்க்க கூடாதா? கூடாதா? இந்த கூட்டத்துல நீ யாருன்னு அடையாளம் காட்டக்கூடாதா? அம்மா எல்லாம் ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டு.
ஏம்மா அந்த காலில் மிதியடி மட்டும் கழட்டி வைங்க, கழட்டி வைங்க. காலில் செப்பல் போடுறத கழட்டி வைங்க. அந்த சின்ன குழந்தை கூட நிப்பாட்டிங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க. சின்ன குழந்தை அப்படியே தாட்டிட்டு வாங்க.
ஒரு சாமி ஆடி வந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் சிறப்பு கை தட்டுங்க, கை தட்டுங்க.
வாசாமி வாங்க, இங்க வந்து நிப்பாட்டி வாங்க. இந்த விடிய கால கரகத்தை எடுத்து வைக்கணும், நம்மள கொடுத்து வச்சிருக்கணும். அந்த சின்ன குழந்தை அப்படியே கூட்டி வாங்க. வாங்கம்மா.
நீங்க முன்ன ஆடி வந்தீங்கல்ல ஆசாமி, வெக்கப்படாதீங்க.
மாங்காளி அழியாத பிள்ளை அப்படியே முன்னாடி வாசாமி. சும்மா
ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சா கேட்கறத கேட்கற நிமிஷம் அள்ளி கொடுக்கக்கூடியவர் வீரப்புள்ள குடிகொண்டிருக்கிற பெரிய காண்டியம்மன் அந்த மகாமுனி பேசும் தெய்வங்க.
பெரிய காண்டி தாயே,
இந்த உலகத்துல மாநில வாழ்ந்தவங்களுக்கு காட்சி கொடுத்து இன்னைக்கு அவங்க ஆலயத்திலிருந்து பிடிமண் கொண்டு வந்து ஆலயம் எழுப்பியிருக்கீங்க. அப்படிதானங்க ஐயா? நாற்பத்தி எட்டு நாள் நாள் இன்னும் நாற்பத்தி எட்டு நாள் நாள் ஆலய வாசல்ல சிறப்பான பூஜை நடக்க போகுது. இதுல ஒவ்வொருத்தரும் பங்கு எடுத்துக்க போறீங்க. அதானே உண்மை? உண்மை உண்மை. அதானங்க ஐயா? அதானங்க அதானே உண்மை.
மகாமுனி பேரை சொன்னாலே உடம்பெல்லாம் சிவ்வுன்னு இருக்கும். அப்பேற்பட்ட தெய்வ ஆலையில சாமி இல்லையா? இல்லையா?
இப்படி இருக்கின்ற வேளையில எல்லாம் ஜோரா தட்டுங்கம்மா, ஜோரா கை தட்டுங்க.
தாயே மகாமுனி, உன்னுடைய நீதி அழியாமல், சொல்ல அழியாமல், வாக்கு அழியாமல் அகில உலக மக்களை காப்பக்கூடாது மெய்யாக இருந்தால் துள்ளி குதிச்சு ஓடி வர வேண்டும்,
ஓடிவா தாயே, மஞ்சளிலே நீராடி
ஓடி வர வேண்டும்.
தாயே,
குங்குமத்தால் பொட்டு வைத்து
வாசாமி வாசாமி வாசாமி, ஓடி வா
தாயே,
மூவாரை காரியம்மா
தாயே, ஓடி வா
தாயே நீ மருளாடி வந்திடம்மா.
வாசாமி, ஓடி வா, ஓடி வா
தாயே,
உடுக்கை பம்பை முரசொலிக்க
தாயே.
ஊருமி மேளம் தானிசைக்க
அதே ஓடி வா
சித்தாங்கு அழகத்தி
வாசாமி.
நீ சீறி எழுந்திடம்மா.
பெண்கள் அப்படியே குலவை போடுங்கம்மா, போடு குலவிய, ஓடி வா, ஓடி வா
தாயே,
மேல்மலையனூரில் கோவில் வந்தேன் என் அங்காள ஈஸ்வரியே,
தாயே.
ஆத்தாளை அழைக்கின்றேன்
அம்மா
ஆதி இங்கு வந்திடமா. வந்துட்டா எல்லாம் ஜோரா கை தட்டுமா, கை
வாசாமி,
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
தட்டுங்க. போடு கொலைய போடு.
ஓடு குலவிய.
மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல மாட்டியம்மா எங்கள் குலங்காக்கு மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல மாட்டியம்மா எங்கள்
தாயே, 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 ஏ மலையனூர்,
எங்கள் குலங்காக்கு மாரியம்மா, அம்மா
குலங்காக்கு மாரியம்மா.
மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திரிசூலியே.
மலையனூர் மாகாளி திருசூலியே,
கரகத்தை எடுத்து ஆடு சாமி, கரகத்தை எடுத்து ஆடு.
தாயே
தாங்கள் ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி
சித்தாங்கு ஆடை கட்டி
ஆடை கட்டி சிங்கரத வீடேறி
சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சிங்கர மீதேறி தேரோடு வீதியிலே தாயே அருளாக வருபவளே அம்மம்மா அந்தரிய சுந்தரியே எங்க
தாயே
தாயே
அங்காள ஈஸ்வரியே
ஆமா
எடு கரத்தை கரத்தடு எடு கரத்தை
அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே தாயை அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் கங்காளியே
தாயே தாயே ஏ தாயே மாகாளி திரிசூலியே மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே.
கிளம்பிட்டாடா மாறி கிளம்பிட்டாடா கிழக்கு முக வாசலுக்கு கிளம்பிட்டாடா
கிளம்பிட்டாளா தாத்தா கிளம்பிட்டாளாம் வடக்கு முக வாசல் விட்டு கிளம்பிட்டாளா
ஏ கிளம்பிட்டாடா மாறி கிளம்பிட்டாடா கிழக்கு வாசல் நதிக்கு கிளம்பிட்டாடா.
ஏ
கரகத்தடு சாமி கரகத்தடுமா.
தாயே அங்காரம் கொண்டவளே கிளம்பிட்டாளா ஆடி வரும் எந்த ஐயே கிளம்பிட்டாளா
ஏ எங்க ஊரு எல்லையில கிளம்பிட்டாடா பெரிய காடி தாயமலோ கிளம்பிட்டாடா.
ஐயா சின்ன நட எல்லைக்கு கிளம்பிட்டாளா சீறி வரும் எந்த ஐயா கிளம்பிட்டாளா
கரத்தடு சாமி ஏ கிளம்பிட்டாடா மாறி கிளம்பிட்டாடா கிழக்கு வாச சன்னதிக்கு
கரகத்தை சாமி கரகத்தை எடுத்தாரு.
ஐயா உத்தமிய பத்தினிய கிளம்பிட்டாளா உலகாலும் நாயகிய கிளம்பிட்டாளா
கிளம்பிட்டாடா. ஏ கிளம்பிட்டாடா மாறி கிளம்பிட்டாடா பூலோக எல்லை விட்டு கிளம்பிட்டாடா.
வாசாமி ஆய குங்குமத்தை கத்தவளே கிளம்பிட்டாளா இந்த மக்களையும் கத்தவளே கிளம்பிட்டாளா
ஏய் கிளம்பிட்டாடா மாறி கிளம்பிட்டாடா அந்த மஞ்சள் முகத்தழகி கிளம்பிட்டாடா.
கிளம்பிட்டாளா தாத்தா கிளம்பிட்டாளா.
சந்தோஷமா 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 சோதிச்சாலும் சாதிக்கக்கூடியவங்க. ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, ஜோரா தட்டிட்டுங்க.
இன்னும் இரண்டு கரகம் இருக்கிறது. இந்த இரண்டு கரத்து சொந்தக்காரர் யார் என்று பார்க்க வேண்டும். தாயே தாயே துள்ளு குதிச்சு ஓடி வா ஓடி வா. ஏன் சாமி வந்து நின்னுட்டியா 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 தாயே அந்த சமயபுரத்தாலும் அந்த கண்ணபுரத்தாலும் துள்ளு குதிச்சு எழுந்து ஓடி வர வேண்டும் தாயே. அம்மா சாஞ்சா நல்ல எந்த தாயே சமயபுரம் சமயபுரம் தாயே சாதிச்சது அம்மம்மா கண்ணபுரம் கண்ணபுரம்
சமயபுரம் சமயபுரம் ஏ சந்தனல்லே என் தாயே சமயபுரம் ஏ சமயபுரம் ஏ சாதித்தானே என் தாயே கண்ணாபுரம்.
சமயபுரம் சமயபுரம் தாயே சமயபுரம் அம்மம்மா எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர அம்மம்மா வேணும் அம்மா வேணும் அம்மா
அலையை விட்டு இல்லை விட்டு அந்த கண்ணபுரே என் தாயை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வரே என் தாயை வேணும் அம்மா.
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே கொத்தமல்லி அம்மம்மா அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே பேரு வச்சு அம்மம்மா ஓடி வம்மா ஓடி வம்மா
அலையை விட்டு எல்லை விட்டு என் தங்கமலை என் தாயை அம்மை போட்டு அம்மை போட்டு ஆடி வரே என் தாயை வேணும் மாறி.
அம்மை போட்டு அம்மை போட்டு தாயே கண்ணபுரம் அம்மம்மா எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர அம்மம்மா வேணும் அம்மா வேணும் அம்மா.
எல்லை விட்டு எல்லை விட்டு இந்த ஒரு என் தாயை எல்லை விட்டு எல்லை விட்டு அடிவரே என் தாயை வேணும் மாறி
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே கண்ணம்மை அம்மம்மா பாப்பாவலாம் பாப்பாவலாம் தாயே ஓடி வர அம்மம்மா வேணும் அம்மா வேணும் அம்மா.
பாப்பாவாலாம்.
தாயே தாயே மகமாயி.
ஐயா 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 தயவு செய்து பிடிச்சி இழுக்காதீங்க, இழுக்காதீங்க. சரிங்களா சரிங்களா சரிங்களா? ஆத்தா ஆத்தா சமயபுரத்தா வரணும் வரணும் வரணும். தம்பி முருகேசா முருகேசா முருகேசா, ஆத்தா சமயபுரத்தா வரணும்னா வெக்கப்படக்கூடாது. ம், எதுக்குமா அழுவுது? சரி விட்டுருங்கம்மா.
நாங்க ஒன்றும் அடிக்கவே இல்லையே, ஏன் சாமி அழுகுற?
நீங்க கண்ணார பாத்தீங்க, சாமி அவ்வளவா லட்சம் வரல. ஆனால் உங்கள் ஆறாவது சத்த கைத்தட்டல் சத்தம் கொடுத்தவனே ஆத்தா வந்தால இன்னும் சமயபுரத்தா வரணும்னு நினைக்கிறீங்க. மனசார சந்தோஷம். உங்க கைத்தட்டல் போடுங்கம்மா, போடுங்கம்மா, கைத்தட்டல் சத்தம் போடுங்க.
யாரு வேணாலும் கரகத்தை எடுக்கலாம். ஓடி வா தாயி. சின்ன குழந்தை தான் எடுக்கணும் கிடையாது. ஒரு கரகம் எடுத்தாலும் சந்தோஷம் தான். ஆனா ஆறு கரகம் சத்தி போட்டு விட்டது. இந்த கடைசி கரகம் யாரு உடம்புல கொடுத்து வச்சிருக்க தெரியல. யாரு வேணாலும் கரகத்தை எடுக்கலாம்.
ஒரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு ஆலயத்தும் இல்லாத சிறப்பு இந்த சமயபுரத்தாக்கு இருக்கு.
ஆமா ஆமா,
என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவப்பு நிற மேனியுடன் சிங்கார ரூபத்துடன் ஒய்யாரமா காட்சி தருவா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏழடி உருவம், அழகான உருவம், எட்டு கையோட உடுக்கை பாம்பு பிடிக்க தாயாகப்பட்டவள். மூணு மரக்கா மூணு மரக்கா மரத்துள்ள செஞ்ச சிலை சமயபுரத்துல இருக்க சிலை. அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. தனியா ஒரு விக்கிரகம் அடிச்சு, ஒரு உற்சவர் அடிச்சு அதுக்குத்தான் அபிஷேகம் நடக்கும். இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பங்குனி மாசம், சித்திரை மாசம், இந்த பங்குனி மாசி கடைசியில சமயபுரத்துல பூ போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பூ போட ஆரம்பிச்சா தேர் திருவிழா முடியும் வரை ஆத்தாகப்பட்டவள் பச்சை பட்டினி விரதம் இருப்பா. கை தட்டுங்கம்மா, கை தட்டு, சந்தோஷமா கை தட்டுங்க.
தாக்கி ஓடி வா ஓடி வா சமயபுரத்தா.
பச்சை பட்டினி விரதம் இருப்பா.
ஆமா,
எதுக்காக கேட்டோம்னா, வற்றாத ஜீவநதி கொள்ளிடம் காவிரி கரையோரமாக வற்றாத ஜீவநதியில இந்த கோடை காலத்துல தன் பிள்ளைங்களுக்கு குடிக்க தண்ணி கிடைக்காது. நம்ம வீட்டுல ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டாம தாய் சாப்பிடுவாளா? நம்ம பெத்த தாய்ங்க சமயபுரத்தா அங்க பச்சை பட்டினி விரதம் இருக்கா? எதற்காக? தன் பிள்ளைகள் எல்லாம் தண்ணீர் இல்லாம வாடிக்கிட்டு இருக்கின்றார்களே, அப்படி இருக்கின்ற வேளையில நான் மட்டும் எப்படி நான் குடிப்பேன்னு ஆத்தாளுக்கு நெய்வேத்தியம் படைக்க மாட்டாங்க. நீர்மோரும் பானகம் மட்டும்தான். சமயபுரா தேர்தல பார்க்கும்போது பாருங்க, எவ்வளவோ லட்ச லட்ச கோடான கோடி மக்களுக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சமயபுரத்தா தாயே, நீ பச்சை பட்டினி இருப்பது உண்மைதான். இந்த கூட்டத்தில் உனக்கு பிடிச்சவ யாரு? அலைய நாட்ட வேணாமா? தட்டுங்கம்மா.
ஓடி வா ஓடி வா தாயே.
மாரியம்மா மாரியம்மா மக்கள் கூரை தீர்க்க ஓடி வாமா.
மாரியம்மா மாரியம்மா மக்கள் குறை தீர்க்க
ஓடிவாமா.
மாரியம்மா மாரியம்மா மக்கள் குறை தீர்க்க ஓடிவாமா.
வாசாமி
அங்கார கோபங்கந்தி தாயே அதிவர வேணும் அம்மா. அங்கார கோபங்கந்தி தாயே அதிவர வேணும் அம்மா.
அங்கார கோபம் கொண்டு தாயே ஓடி வர வேணுமம்மா.
நார்த்தாமலை எல்லையுத்தி ஆடி வரும் தாயே முத்துமாரி.
கண்ணபுரம் எல்லை விட்டு ஓடி வர வேணுமம்மா.
நார்த்தாமலை எல்லை விட்டு ஆடி வரும் தாயே முத்துமாரி.
தாயே
அங்கார கோபங்கொண்டி தாயே அதிவர வேணும் மாறி.
அங்கார கோபம் கொண்டு தாயே ஓடி வர வேணுமம்மா.
கண்ணபுரே எல்லையிலே கோவில் கொண்ட தாயே மகமாயி ஓடிவாமா தாயே.
அட கண்ணபுரம் எல்லையிலே கோவில் கொண்டு மகமாயி.
கண்ணபுரே எல்லையிலே கோவில் கொண்ட தாயே முத்துமாரி வருந்தி அழைக்கிறனே தாயே மக்கள் குறை தீர்ப்பவளே.
வாசாமி வாசாமி ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அழைக்கிறனே தாயே மக ஓடிவாமா.
வாசாமி
வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நல்ல தாயை பிறந்தவளே.
தாயே தாயே வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நீயும் பிறந்தவளே.
இந்த வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நல்ல தாயை பிறந்தவளே. உன் ஆங்கார கோபம் கொண்டி தாயை அதிவர வேணும் அடி.
வாசாமி ஓடி வா, ஓடி வா. வாசாமி அங்கார கோபம் கொண்டு தாயே ஓடி வர வேணுமா.
அஞ்சுத்தலே நாகம் போலே அடி வரும் தாயை முத்துமாரி.
வாசாமி ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
நாகமோல ஆடி வர
வாசாமி ஓடி வா, ஓடி ஓடி வா.
தாயே அஞ்சுத்தலே நாகம் போலே அடி வரும் தாயே முத்துமாரி.
அடி பத்து தலை நாகமோல
வருந்தி அழைக்கிறனே தாயே
வாசாமி
பறந்து வர
பல்லவியே ஓடி வாமா.
ஓடி வா.
வேணுமடி தாயே.
வாசாமி வாசாமி வாசாமி.
தாயே தாயே சமயபுரத்தாலே அம்மா தாலே அம்மா தாலே அம்மா ஆறு கரகம் வந்துருச்சு வந்துருச்சு. கிடைக்கலாமாங்கய்யா? ஏன்னா இன்னொரு முக்கியம் இல்லங்கய்யா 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 இன்னும் பாட சொன்னா பாடுவோம். ஒரு முக்கியமான விஷயம் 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 எல்லாம் சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க. சரிங்களா சரிங்களா சரி இல்ல இல்ல ஐயா கோச்சிக்காதீங்க ஒரு நிமிஷம்.
சரி இந்த குழந்தை கூட்டி வாங்க, கூட்டி வா சாமி.
ஐயா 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 ஐயா
அதாவது கண்ணு
கரகமடி கண்ணே கண்ணே
தாயே எடுத்தாட வேணுமம்மா. தாயே தாயே
நீ எடுத்தாடும் உங்கரகம் தாயே தாயே.
தாயே கரகம் எடுத்தானே தாயே உத்தமிய வாரும் அம்மா.
ஏ கரகம் எடுத்தாரே தமியே ஓடி வாமா.
ஓடி வா தாயே ரெண்டாம் கரகம்மா கண்ணே கண்ணே
கரகமா தன்னே தன்னே
தாயே எடுத்தாட வேணுமம்மா. தாயே தாயே
நாளே வேணுமாமா தாயே தாயே.
தாயே கரகம் எடுத்தானே தாயே உத்தமிய வாரும் அம்மா.
கரகம் எடுத்தாரே தாயே உத்தமியே ஓடி வாமா.
ஓடி வா தாயே மூணாம் கரகம்மா
மூணாங்கரகமா தன்னே
கரகமடி கண்ணே கண்ணே
தாயே ஓடி வர வேண்டுமடி தாயே தாயே.
மடி தாயே தாயே
கரகம் எடுத்தாரே உத்தமியே ஓடிவாடி.
தாயே கரகம் எடுத்தானே தாயே உத்தமைய வாரும் அம்மா.
நான் கரகமா தன்னே தன்னே
நான் கரகமா கண்ணே கண்ணே.
இந்த நோக்கி பூங்கரகம் பொன்னே பொன்னே
தாயே மக்களைய காத்தவளே தாயே தாயே.
கரகம் எடுத்தாரே உத்தமியே ஓடிவாடி.
ஓடி வா. கரகம் எடுத்தானே தாயே உத்தமைய வாரும் அம்மா.
ஐந்தா கரகமா தன்னை தன்னை
ஓடி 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 வா. இதுக்கு மேல பாவம் சின்ன குழந்தைங்க மூச்சு அடைச்சு போயிடும்.
போதும். இப்ப ஏழு திருமுகமும் திருமுகம் ஒரு திரும்ப மாறக்கூடிய நேரம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆமா ஆமா. ம் ம் ஆ ஆ
கைதட்டு கைதட்டு எல்லாம்.
Super mic set Palani audios. அந்த தண்டாயுதபாணி அருளால நீங்க பல்லாண்டு காலம் வாழணும்.
அண்ணே அண்ணே ஒரு ஒரு குழந்தை ஒரு குழந்தை மேலே எடுத்து ஐயா, ஒரு குழந்தை குழந்தை குழந்தை.
ஆறாவது கரகம் கரகம் கண்ணபுரத்தால் கரகம் கரகம். ஏழாவது கரகம் சமயபுரத்த கரகம். இந்த ஏழு கரகமும் படுக்க வசதி வச்சிருக்காங்கல்ல. ஆறு கரகம் மட்டும் தான் படுக்க வசதி வைப்பாங்க. இந்த ஏழாவது கரகம் சமயபுரத்தால் கரகம் நம்மளுக்கெல்லாம் அருள் பாலிக்கக்கூடிய ஒரு கரகம். கரகம் இப்பொழுது இப்பொழுது இந்த கரகம் நிலையா நிற்கும் நிற்கும். எல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு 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 சின்ன கருப்பு சாமி பெரிய கருப்பு சாமி இப்படி வாங்கிக்கோங்கம்மா. வாங்க
சமயபுரத்தால் கரகம் தொட்டு கும்பிட்டுட்டு காணிக்கை செலுத்திட்டு போங்க.
அண்ணே, தாய் சொன்னது போல அந்த கொடுமைகளை போல செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ சரி. ஆ
மகிஷாசுர அரக்கனை தரத்தரம் என்று இழுத்து வந்து தாயின் பாதம் சேர்க்க வேண்டும்.
சரி.
எப்படி கருப்பு வட்டிமோ பூண்டவனா
வடிவோ பூண்டவனாம்
இலக்கு மோகா பார்ப்பவன்.
கிழக்கு மோக பார்ப்பவனாம். இந்த காணிக்கை செலுத்தவங்க காணிக்கை செலுத்தி விபூதி வாங்கிட்டு போங்க. விபூதி வாங்கிட்டுங்க. காணிக்கை செலுத்தி கரகத்தை தொட்டு கும்பிடுங்க. கிரகம் என்பது விலகும் விலகும். சமயபுரத்தால் கரகம் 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 கரகம். காணிக்கை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, தயவு செய்து வாங்க, பக்கத்தில் வாங்க, வாங்க, பக்கத்தில் வாங்க.
ஐயா காணிக்க வாங்குறல வாங்கிக்கோமா, காணிக்க போறவெல்லாம் போடுங்க, விபூதி வாங்கிறெல்லாம் வாங்கிக்கோ. முதல்ல முதல்ல அரைக்கே சீன அப்புறம்.